முன்னாள் அமைச்சர் senthil balaji சிறைக்குள் இருந்தாலும் அங்கிருந்து கொண்டே திமுகவினரை இன்னும் இயக்கி வருவதாகவும் மணல் கொள்ளைகள் நடைபெற்று வருவதாகவும் புதுக்கோட்டை மாவட்ட பாஜக தலைவர் விஜயகுமார் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
நிச்சயமா senthil balaji சொன்னது செஞ்சு காட்டினாரு. இப்ப ஜெயில இருந்தாலும் அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்க தோணுது. ஏன்னாக்க senthil balaji ஓப்பனாவே சொன்னார், 11 மணிக்கு நான் இப்போ பொறுப்பேற்றேன்னா 11:05க்கு எல்லாருமே வண்டியை எடுத்துட்டு வந்து அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. senthil balaji ஒரு வருஷமா ஜெயில இருந்தாலுமே அவர் சொன்னது திமுக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு, அது நம்ம மறுக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொன்னது ஒரே ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னாக்க, ஸ்டாலின் சொன்னாரு, நான் வந்து ஆட்சிக்கு வந்தா முதல் வேலையா senthil balajiயை பிடிச்சி உள்ள போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த வேலை தான் நடந்திருக்கு. ஸ்டாலின் சொன்ன ஒரு வேலை நடந்திருக்கு அப்படின்னாக்க senthil balaji ஜெயில இருக்கிறது தான் நடந்திருக்கு, வேற எந்த வேலையும் நடக்கல. நீங்க மணல் கொள்ளைங்கிறது தொடர்ச்சியா வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து திமுகவுடைய அரசாங்கம் தான். senthil balaji சொன்னது senthil balaji அமைச்சராக்குனாங்க. ஒரு அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவரை தவிர்த்திருக்கலாம். ஆனா அவர் சொன்னதுக்கு அப்புறமும் அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னாக்க அதுக்கு நம்முடைய முதலமைச்சரும் உடந்தைன்னு தான் நம்ம அர்த்தம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.